பரபரப்பான அரசியல் சூழலுக்கு இடையே அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan திடீரென டெல்லிக்கு சென்று வந்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பியதைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா உள்ளிட்டோரை சந்தித்தார். அவருடன் பாஜக எம்.எல்.ஏ. நயினார் நாகேந்திரனும் உடன் சென்றார். தமிழக அரசியல் களம் பற்றி அண்ணாமலை பாஜக தலைமையிடம் கூறியதாக தெரிகிறது. இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் Sengottaiyan திடீரென டெல்லிக்கு சென்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துவிட்டு வந்துள்ளார். இந்த சந்திப்பு 35 நிமிடங்கள் நடந்துள்ளது. சட்டசபை தேர்தல் முடிந்த பின் மதுரை சென்ற Sengottaiyan மதுரையிலிருந்து டெல்லிக்கு திடீர் பயணம் மேற்கொண்டதாக தெரிகிறது. அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் டெல்லியில் முகாமிட்டுள்ள நிலையில் திடீரென டெல்லி சென்ற Sengottaiyan ஒரே நாளில் மீண்டும் ஊர் திரும்பியுள்ளார். பாஜக அழைப்பின் பெயரில் அவர் டெல்லி சென்றதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் Sengottaiyan இடையே கருத்து வேறுபாடுகள் எழுந்தன. இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற நிகழ்ச்சிகளில் Sengottaiyan பங்கேற்காமல் தவிர்த்து வந்தார். அதேபோல எடப்பாடி பழனிசாமி பெயரையும் கூறாமல் இருந்தார். அதிமுக எம்.எல்.ஏக்கள் கூட்டத்திலும் பங்கேற்காமல் தவிர்த்தார். இந்த நிலையில் Sengottaiyaனின் திடீர் டெல்லி பயணம் அதிமுகவினர் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.